எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய பணிகள் எப்படி துவக்கப்பட்டது, எப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை மிக விளக்கமாக அருமை சகோதரர் JCT Prabhakaran அவர்கள் உங்கள்கிட்ட விளக்கமாக சொன்னார். இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு அதிமுகவை பலகீனமாக நினைத்து அவமானப்படுத்துகிறார்கள் என்பதை வேதனையோடு அருமை சகோதரர் புகழேந்தி அவர்கள் உங்களிடத்துல சொன்னாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் உங்களை சந்திக்கிற பொழுது இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். ஏன்னா 44% 45% இருந்த வாக்கு வங்கி என்பது இன்றைக்கு 20% குறைந்திருக்கிறது. அப்போ இதே நிலை நீடித்தால் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலோ அல்லது உள்ளாட்சி தேர்தலோ வெற்றி வாய்ப்பு என்பதை கனவில் கூட நினைக்க முடியாத அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். நடுநிலையாளர்களது வாக்கு திசை மாறியிருக்கிறது. அதிமுக தொண்டர்களும் செயலிழந்து நிற்கிறார்கள். அதனால் இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். அதற்கு உண்டான காரண காரியங்களை நாங்கள் மூவரும் உங்களுக்கு இந்த சென்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜூன் மாதம் விளக்கமாக நாங்கள் அதை சொல்லியிருந்தோம். அதற்கு பிறகு ஒருவேளை தமிழ்நாடு முழுக்க அடி கிளைகளில் இருக்கக்கூடியவர்கள், உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஏகோபித்த ஆதரவை இது ஒன்று ஒருங்கிணைந்த இதை நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும், இந்த முயற்சியை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதீர்கள் என்று லட்சக்கணக்கான தொண்டர்களிடத்திலிருந்து எங்களுக்கு அந்த ஆதரவு பெருகி வந்தது, இன்னும் வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் திரு JCT Prabhakaran அவர்கள் உங்களிடத்துல சொன்னதை போல தலைவர்கள் மட்டத்தில் அவர்களுக்கு இந்த கட்சியை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், கடந்த கால வரலாறுகளை பற்றியோ கட்சியினுடைய சித்தாந்தங்களை பற்றியோ கவலை இல்லை. அவர்களுக்கு அவங்களுக்கு என்ன பதவி இதை பற்றி மட்டுமே கவலையா இது பண்ணி 4 பேர்ல இந்த கேம் ஆடுவாங்கல்ல அந்த மாதிரி யாருக்கு என்ன பதவி அந்த மாதிரி தான் அவங்க சுத்தி சுத்தி வர்றாங்களே ஒழிய இருக்கிற வாக்கு வங்கி யாரோ என்ன பதவியிலேயோ நம்ம இருந்துக்கலாம், அது அப்புறம் பேசிக்கலாம், எப்படி நமக்கு ஓட்டு குறைஞ்சது, இதை எப்படி நம்ம வந்து அதிகப்படுத்துறது, வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை எப்படி உருவாக்குவது என்பதை பற்றி அந்த சிந்தனைகளே இன்றைக்கு மேல்மட்ட அளவில் தலைவர்களாக இருக்கிறவர்கள் சிந்திப்பதில்லை. அவர்கள் கவனமெல்லாம் அவர்களுக்கு என்ன பதவி என்பதில் மட்டுமே இருக்குது. இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆளுகிற கட்சியாக நாங்கள் வந்து விடுவோம் என்கிற அதீத நம்பிக்கையில, அது இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுகளுக்கு பிறகு அடுத்த சட்டமன்ற தேர்தலிலும் எப்படி மோடி அவர்கள் 400 தொகுதி என்று இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டதை போல இவர்கள் 200க்கு மேல பெற்று விடுவோம் என்று இன்றைக்கு திமுக இலக்கு நிர்ணயித்து அவர்கள் பயணிக்கிறார்கள். திரு புகழேந்தி அவர்கள் சொன்னதை போல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மூன்றாவது இடம் நான்காவது இடத்துக்கு தான் அதிமுக போகும். ஒவ்வொரு கட்சியும் தான் வளர வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் திரு அண்ணாமலை அவர்களது நோக்கம் அதிமுகவை பலகீனப்படுத்த வேண்டும் என்பதாக மட்டுமே இருக்குது. அதைத்தான் மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில அதிமுகவுக்கு தூணாக விளங்குகிற கிளை அளவில் இருக்கக்கூடிய, ஒன்றிய நகர அளவில் இருக்கக்கூடிய, வெளியில முகம் தெரியாமல் இந்த இயக்கத்தை தூணாக தாங்கி பிடிக்கிற அதிமுக தொண்டர்களிடத்துல, உறுப்பினர்களிடத்துல அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக முதலில் நாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை அமைப்போம். அதுல தொகுதிக்கு குறைந்தது 10 பேர்ல இருந்து 100 பேர் வரை முதல் கட்டமாக நாங்கள் இணைந்து இந்த ஒருங்கிணைப்பை பணியாற்றுகிறோம். அதிமுக என்பது தலைவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல, தலைவர்களால் வளர்ந்த இயக்கம் அல்ல. அதிமுக என்கிற இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த தொண்டர்களின் இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவர் துவக்கல, தொண்டர்கள் உருவாக்கிய இயக்கத்தில் அவர் தன்னை இணைத்துக் கொண்டார். அதே போல இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சியை இந்த தொண்டர்கள் தான் தாங்கி பிடிச்சிருக்கிறாங்க. இந்த தொண்டர்கள் தான் இந்த இயக்கத்தை காப்பாற்றி இருக்கிறாங்க. அப்ப முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளுக்கும் இன்றைய தொகுதிகளுக்கு நாங்கள் ஒரு 10 பேர் கொண்ட அந்த பட்டியல் நிர்வாக அந்த ஒருங்கிணைப்பு குழுவை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அதுல அந்த பட்டியல் வந்து உங்களுக்கு இதுல இருக்கு, முழு காப்பி வந்து இதுல இருக்கு. இதை எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் பிடிஎஃப்ல இப்போ எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்றோம். யார் வேணாலும் அவங்க அவங்க கிட்ட நீங்க கேட்டுக்கலாம். எல்லா தொகுதியிலையும் கிட்டத்தட்ட தொகுதிக்கு 100 பேர் இன்றைய சூழ்நிலைக்கு தயாராக இல்லை. இந்த இயக்கத்தை நாம ஒற்றுமைப்படுத்தணும், வலிமைப்படுத்தணும். தலைவர்களை பத்தி பிரச்சனையே கிடையாது. இப்ப இன்றைக்கும் இன்றைய தேதிக்கும் கூட இந்த கட்சிக்கு வரக்கூடிய அந்த ஓட்டுங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக வரக்கூடிய ஓட்டு, அம்மாவுக்காக வரக்கூடிய ஓட்டு, ரெட்டலை சின்னத்துக்காக வரக்கூடிய ஓட்டு, இதை அதிமுக என்கிற கட்சிக்கு வரக்கூடிய ஓட்டு. இதை தாண்டி வாக்கை பெறுகிற தலைவர்கள் யாரும் இல்லை. இன்றைக்கு யாருக்கு என்ன பதவின்னு போட்டி போடுகிற எந்த தலைவருக்கும் அந்த வாக்குகள் வந்து இல்லை. அந்த அதிமுக என்கிற உருவாக்கப்பட்ட அந்த வாக்கு வங்கியில பலனடைவதற்கு மட்டுமே, அதை விகிதாச்சாரம் கொண்டு பங்கிக் கொள்வதில் மட்டும்தான் இன்றைக்கு இவர்கள் முட்டி மோதி கொண்டு இருக்கிறாங்க. அதனால இது ஒரு பக்கம் திரு JCD Prabhakaran அவர்கள் சொன்னதை போல அது பேச்சுவார்த்தை, ஆனா அது நடக்குது. சென்ற முறை நாங்க அந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் அந்த அழுத்தம் ஏற்பட்ட காரணத்தினால இவர்கள் மட்டத்தில் அந்த 6 அமைச்சர்கள் சென்று பேசி இருக்கிறாங்க. அது வெளியில தெரியாம இன்னும் பல பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அது வெளியில சொல்லக்கூடாதுங்கிறதுனால திரு JCD Prabhakaran அவர்கள் அதை சொல்லலை. பல கட்டங்களாக பலர் அவங்களுக்குள்ளாகவே இதை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் நாங்கள் எடுத்த அந்த முன் முயற்சி என்பது நிச்சயமா சிறப்பாக அது நடந்து கொண்டிருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கீழே கிளை அளவுல இருந்து அடிமட்ட அளவுல இருந்து அந்த வாக்கு வங்கியை, அந்த 20% குறைந்த அந்த வாக்கு வங்கியை மீண்டும் 45% வாக்கு வங்கியாக இதை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக தொகுதிக்கு முதற்கட்டமாக இன்னைக்கு ஒரு 1300 பேர் கொண்ட ஒரு பட்டியல் வந்து இப்ப ரிலீஸ் பண்றோம். அடுத்தடுத்த வாரங்கள்ல அடுத்தடுத்த பட்டியல் வந்து ரிலீஸ் பண்றோம். 2.5 லட்சம் தொண்டர்கள் இதற்காக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த தலைவர்கள் பின்னாடி அவர்கள் இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, இரட்டைலை சின்னம், அதிமுக என்கிற கட்சி, இதை தாண்டி வேற யாருக்காகவும் அவங்க இல்லை. இதற்காக மட்டும்தான் வந்து இந்த இயக்கத்தோடு அவர்கள் பயணிக்கிறாங்க. திமுகவை ஆளவிடக்கூடாது, அவர்களுக்கு ஒரு மாற்று திராவிட சக்தியாக அதிமுக வலிமையோடு விளங்க வேண்டும், தேர்தலில் வெற்றி பெறுகிற இயக்கமாக விளங்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கம். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி நுழையக்கூடாது, அந்த மதவாத இந்துத்துவ சக்திகள் தமிழகத்துல வந்து நுழைய விட்டுவிடக் கூடாது. அதிமுகவுடைய அந்த வீழ்ச்சியோ சரிவோ மற்ற தேசிய கட்சிகள் தமிழகத்தில் கால் ஊன்றுவதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. அடிப்படையில இருந்து இந்த இயக்கத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முதல் முயற்சியாக இது இருக்கு. நிச்சயமா இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு 15 16 மாதங்கள் வந்து இருக்கு. அதற்கு உள்ளாக தொகுதிக்கு 1000 அதிமுக தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கிறவர்கள், அவர்கள் குடும்பத்து பிள்ளைகள். இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறவங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வயசாயிருக்குமுங்க. அந்த மாதிரி யாரும் தவறாக நினைச்சிட வேண்டியதில்லை. அவர்கள் குடும்பத்தினுடைய பிள்ளைகள் எல்லோரும் முன் வந்திருக்கிறாங்க. தொகுதிக்கு 1000 பேர்னா ஆளுக்கு 50 ஓட்டு இது பண்ணாலே தொகுதிக்கு 50,000 ஓட்டு ஆச்சு. அதே ஒரு 1.25 கோடி ஓட்டுக்கு மேல வந்துடும். அப்ப இன்றைக்கு அதிமுக பெற்றிருக்கிற 80 லட்சமோ 70 லட்சமோ அந்த வாக்குகளை சேர்த்துக்கிற பொழுது அந்த 45% வாக்குகளை கொண்ட 2 கோடி வாக்குகளை பெறக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு இயக்கமாக வரும். அந்த முயற்சியில நாங்க இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த பட்டியல் வந்து இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிஎஃப்ல அனுப்பிச்சு விட்றோம்.